தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானிடம் சவால் விட்ட அண்ணாமலை தோற்று போன அந்த நிகழ்வு, அது குறித்து தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சீமானிடம் சவால் விட்ட அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிச்சயம் எல்லாருக்கும் நிறைய தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் அப்படி பேசும்போது அந்த திமிர் எங்கேருந்து வருகிறது? அவர் வெறும் ஒரு மாநில தலைவராகத்தான் இருக்கிறார். இது குறித்து அண்ணன் பேசணும்னு எதிர்பார்க்கும்போது, அப்போ அந்த கேள்வியை செய்தியாளர்கள் மத்தியில் முன்வைக்கும்போது அண்ணன் சீமான் என்ன சொன்னாரோ அது இன்று நடந்தே விட்டது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நிகழ்வு. என்னென்னா, 2024 பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சின்றதே ஒன்று இருக்காது அப்படின்னு திமிராக பேசிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று எங்கு போனார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவருடைய அந்த தலைவர் பதவிங்கிறது காணாமல் போயிடுச்சு. அதற்காக நான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனு போடுறது அதெல்லாம் எதுவும் நான் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு, ஏன்னா வேற ஒருத்தவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் இப்படி ஒரு பில்டப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அவருக்கு இந்த ஆணவ பேச்சுக்கு கொடுத்த பதிலடியாக அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது தான், தம்பி இது என்னுடைய நிலம், என்னுடைய இடம், எடுக்கிற முடிவு எல்லாம் என்னுடையது, இங்கே இருந்து நான் என்ன வேணால் பேசலாம், நான் அதற்கு பொறுப்பேற்பேன், நான் செய்வேன். ஆனால் உன்னால் அந்த மாதிரி ஒரு வார்த்தை பண்ண முடியுமா, ஒரு விஷயம் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு விடயத்திற்கு கூட உங்களால் பதில் சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தவங்க மேல் இடத்துலேருந்து உனக்கு வரணும், இங்கே எல்லா இடமும் நான் தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் போட்டு துவைச்சி எடுத்திருப்பார். ஆனால் அவர் சொன்ன மாதிரியே தான் இன்னும் எவ்வளோ நாள் இருப்பீங்க, அதிகபட்சமாக அடுத்த தேர்தல் வரைக்கும் தாக்கு பிடிப்பீங்களா, அதுக்கப்புறம் ஆனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொன்ன போல இப்போ 2026 தேர்தல் வருவதற்கு முன்னாடியே அட்லீஸ்ட் தேர்தல் வரைக்கும் இருப்பார்னு பார்த்தேன். அதுக்கும் முன்னாடியே அவரை தூக்கிட்டு வேறு ஒருவரை தலைவராக போடுவதற்கான வேலைப்பாடுகள் அனைத்தும் தயார் செய்து விட்டார்கள். நாளை அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வந்திருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு சொன்ன அந்த நபர் காணாமல் போயிட்டார். நாம் தமிழர் கட்சி 8% மேலே வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நின்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொளி பார்க்குற பாஜக உறவினர்களுக்கும், அதே நேரத்தில் அண்ணாமலை போன்ற அறிவாளி 20,000 புத்தகம் படித்த அந்த அறிவாளிகளுக்கும் நம்ம இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.